ரீசெண்டாக எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது, இதை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்குலாம் நல்லா லுக்காக தான் இருந்துச்சு. Mi camera தான் இது. பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ. சார்ஜ் பவர் கொடுத்தேன். கொடுத்தோன்னே லைட்டும் ஆன் ஆகல, எதுவுமே ஆகல. அதில் டிஸ்பிளேல அந்த கேமராக்கு மேலே ஒரு லைட் எரியும், அது எரியவே இல்லை. தட்டி தட்டி பார்த்தேன், ரீசெட் பட்டன் அழுத்தினேன், ஆனால் ஒர்க் ஆகலை. நாம் எப்பயும் எடுக்கிற மாதிரி ஆயுதத்தை எடுத்துடுறோம் சாமி அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருக்க ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிடலாம். கழட்டிட்டு உள்ளே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கலாம். இது அவுட்டோரில் வச்சுருந்தாங்க, கொஞ்சம் இன்டோர் மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் எனக்கு ஃபஸ்ட்டே டவுட் வந்துச்சு, இதுக்குள்ளே வாட்டர் போயிருக்கலாம் அப்படின்னு. எதுக்கு நம்ம ஒன் டைம் கழட்டி பார்த்துடலாம். கழட்டி போர்டு பார்த்தோன்னா இதுதான் அதுக்கு ஃபைவ் வோல்ட்டு கொடுக்குற போர்டு. கேமரா வந்து இது மூலியமாக தான் ஃபைவ் வோல்ட் அவுட்புட் போகும் இன்புட்டு கேமராக்கு. இதில் அடியில் பாருங்கள், அந்த இடத்துல தண்ணி பட்டிருக்கு. அந்த சார்ஜிங் போட்டுக்கிட்ட தண்ணி ஷார்ட் ஆகிருக்கு. அதனால தான் அந்த உப்பு பூத்த மாரி இருக்குது பாருங்கள். அதனால எனக்கு டவுட் வந்துருச்சு, அந்த சார்ஜிங் போர்டு தான் போயிடுச்சு அப்படின்னு. நம்ம அந்த சார்ஜிங் போர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு வேறு சார்ஜிங் போர்ட் போடலாம். அதுக்கு முன்னாடி நான் டபிள்யூடி அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு எப்பயும் அதை த்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சார்ஜ் போடலாம், ஆன் ஆகுமான்னு பார்த்தேன். அவுட்புட் வருது, ஆனால் வந்து கேமரா ஆன் ஆகலை. எனக்கு அந்த சார்ஜிங் போட்டு தான் எனக்கு ப்ராப்ளம்னு தெரிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸ்ட்ரா ஃபைவ் வோல்ட் இன்புட் நான் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டேன் ரெண்டு ஒயர் வச்சு. ஏன்னா என்கிட்ட அந்த சார்ஜிங் போட்டும் இல்லை. ஏன்னா அதுக்கு ஹாட் கன் வச்சு தான் நம்ம ரிமூவ் பண்ணி அந்த பின்னை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நம்மள்ட்ட இல்லாததுனால நம்ம டேரெக்டாக ஒரு ஃப ஃபைவ் வோல்ட்டு ரெண்டு ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணிட்டோம். கேமரா ரெடி ஆயிடுச்சு, பக்காவாக ஒர்க் ஆகுது. இப்போ உங்களுக்கு வியூ காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்றும் லைக் பண்ணல இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.